தொகுதி 2 தேர்வு முடிவுகளை விரைந்து வெளியிட வலியுறுத்தி எக்ஸ் தளத்தில் ஹேஷ்டேக் எனப்படும் குறிச்சொல் பகிர்வுகள் அதிகரித்து வருகின்றன. தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள தொகுதி 2 மற்றும் தொகுதி 2A பணியிடங்களை நிரப்புவதற்கான முதன்மை தேர்வுகள் கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றன. ஏறத்தாழ 52,000 பேர் எழுதிய இந்த தேர்வுகளின் முடிவுகள் கடந்த ஏப்ரல் மாதமே வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. தொகுதி 2 மற்றும் தொகுதி 2A தேர்வுகளுக்கான விடைத்தாள்களை திருத்தும் பணி 80 விழுக்காடு நிறைவடைந்து விட்டது எனவும், எஞ்சிய பணிகளும் முடிக்கப்பட்டு டிசம்பர் முதல் வாரத்தில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருந்தார். தேர்வு முடிவுகள் நேற்று மாலையே வெளியாகும் என தெரிவித்திருந்த நிலையில் இதுவரை முடிவுகள் வெளியிடாதது தேர்வு எழுதியவர்களை கொதிப்படைய செய்துள்ளது. தேர்வு முடிவுகளை வெளியிட வலியுறுத்தி எக்ஸ் தளத்தில் கோரிக்கைகள் வலுவடைந்து வருகின்றன. We want Group 2 results என்ற ஹேஷ்டேக் எனப்படும் குறிச்சொல் பகிர்வினை ஏராளமானோர் பதிவிட்டு வருகின்றனர். தமிழக அளவில் இந்த குறிச்சொல் பகிர்வு முதல் இடத்தை பிடித்துள்ளது.